யோபுவுக்கு உண்டான நெருக்கத்தை பார்த்தீங்களா? என்ன பாதுகாப்பு, என்ன பாதுகாப்பு! அந்த தீபத்தை அணையல, அணைக்க விடல. உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றினது. இந்த இவ்வளவு பிரச்சனை, சரீரத்துல பிரச்சனை, பொருளாதாரம் இல்ல, குடும்பத்துல சப்போர்ட் இல்ல, மனைவியை சொல்லிட்டாங்க தேவனை தூஷித்து ஜீவனை விடுங்க, நிந்தை, அவமானம், வேதனை, வியாதி, நெருக்கம், இதன் மத்தியில அவன் காக்கப்படுகிறான் கர்த்தருடைய கரம். ஒரு இடத்துல யோபு சொல்லுவார், உங்க கையை என்னை விட்டு எடுத்துருங்க. எடுத்தா இல்ல யோபு, எடுத்தா நீ இல்ல யோபு. ஆண்டவரே அந்த கையை மட்டும் எடுத்துருங்க ஆண்டவரே. நமக்கு அப்படிதான் தோணும், பெயின்ஃபுல்லா இருக்குப்பா. முப்பத்தி ரெண்டாவது சங்கீதத்தில் தாவீது சொல்லுகிற, உம்முடைய கரத்தை என் மேல எப்படி வைக்கிறீர் தெரியுமா? பாரமாய், பாரமாய். ஆமென். அவர் தொடுறாரு, வார்த்தையை வைக்கிறார். வார்த்தையை வச்சுட்டு அது கரத்தின் நிழல்ல. யோபுவை தீபத்தை சாத்தானுக்கு அணைக்க முடியல, தாவீதை சாத்தானால தொட முடியல. பக்கத்துல இருந்து ஈட்டி எறிந்த பிறகும் தாவீதுக்கு மேல படல. அது மாத்திரமல்ல, ஏசாயா நாற்பத்தி ஒன்பது ரெண்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் என் வாயை கூர்மையான பட்டயமாக்கி தமது கரத்தின் நிழலினாலே என்னை மறைத்து என்னை துலக்கமான அம்பாக்கி என்னை தமது அம்பரா தூணியிலே மூடி வைத்தார். ஆமென். வார்த்தையை வச்சுட்டு மறைக்கிறார்னா ஒரு டைம் வரும்போது எடுத்து யூஸ் பண்ண போறாருன்னு அர்த்தம். ஆமென். அவர் தொட்டு பேசுறாரு, பேசிட்டு கையை மேல வைக்கிறார். மூன்றாவதாக தான் இப்ப கையை பிடிக்கிறார். டைம் வந்துட்டு உனக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கும்படிக்கு அவனை பார்த்து அவன் வலது கரத்தை பிடித்து, ஆமென், உங்களை தொட்டு பேசினவர், வார்த்தையை தந்து கரத்தின் நிழலினாலே மறைத்தவர், உங்களுக்கு முன்பாக வாசல்கள் திறக்கப்படும்படிக்கு உங்கள் கரத்தை பிடித்து இந்த மாலை வேளையிலே பேசிக் கொண்டிருக்கிறார். நல்ல கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை.
தொட்டு பேசி வார்த்தையை வைத்தவர், கரத்தை மேல் வைத்து பாதுகாத்தவர், இப்பொழுது என் கரத்தை பிடித்துக் கொண்டு என்னை அழைத்து செல்ல போகிறார். இதோ எந்த கதவானாலும் எனக்கு முன்பாக திறக்கப்பட போகிறது. காரணம், எல்லா திறவுகோலை உடையவர் தான். என்னை தொட்டார், கையை மேல வைத்தார், என் கரத்தை பிடித்திருக்கிறார். நல்ல கரங்களை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் என் வாயை கூர்மையான பட்டயமாக்கி, வார்த்தையை வச்சுட்டு ஆமென், வார்த்தைக்கு ஏற்றார் போல உருவாக்கு, இந்த பாதுகாக்கப்படுகிற நாட்களில் உருவாக்குகிறார். ஆமென். அதாவது எனக்கு ஏற்றார் போல வசனம் இல்ல, வசனத்துக்கு ஏற்றார் போல என்ன. Glory Jesus. ஏசாயா நாற்பத்தி ஒன்பது ஜீசஸ் கிரைஸ்ட குறித்த தீர்க்க தரிசன வார்த்தை இது. அவர் எப்படி மறைத்து வைத்து பாதுகாத்தார் பார்த்தீங்களா? ஏற்ற வேளை வந்த போது அவர் புறப்படுறார் பாருங்க. அவருக்கு முன்னாடி டோர்ஸ் எல்லாம் ஓபன் ஆயிட்டே இருக்கு. அவர் வனாந்திரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். வனாந்திரத்திலிருந்து கலிலேயாவுக்கு போனார். அவர் பயணித்த பாதையில ஏரோது அவரை கொலை செய்ய பார்த்தான். அது மாத்திரமா, எத்தனை பிசாசு அவரை மலையிலிருந்து தள்ளிவிட பார்த்தான். ஆமென். பல நேரத்துல நமக்கு முன்னாடி டோர் இல்லைன்னா சாத்தா வந்து நம்மளை டெம்ப்ட் பண்ணுவான், உன் லைஃபை முடிச்சிருன்னு. இல்லை, என்னை தொட்டு வார்த்தையை வைத்தவர், தமது கரத்தின் நிழலினால் என்னை மறைத்தவர், என் கையை பிடிச்சு என் கையை பிடிச்சு சொல்றார், உனக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க. ஆமா, எத்தனை பேர் நம்புறீங்க? கண்களை மூடி ஜெபிக்கலாமா? இந்த மூன்று அனுபவம் என் வாழ்க்கையை அழகாக்கும், அர்த்தமுள்ளதாக்கும். முடிந்தால் முழங்கால் படியிட்டு ஆண்டவருடைய தொடுதலுக்காக முதல்ல தொடுங்க, கையை மேல வைங்க, என் கையை பிடிச்சிருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஜெபம் பண்ண போறோம். தொடும் என் கண்களை உம்மை நான் பார்க்க வேண்டும், இயேசுவே உம்மையே நான்.
காண. பிரியமானவர்களே, தொடுங்கன்னாலாம் தொடமாட்டார். அவர் தொடணும்னா நீங்க சொல்லணும், நீங்க யாருன்னு. உங்களை ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. உங்க ஒரிஜினல் நிலைய அவர்கிட்ட சொல்லுங்க. அப்பா, நான் இப்படிப்பட்டவனா இருக்கிறேன் அப்பா. யாக்கோபு சொன்னா பாத்தீங்களா, ஆண்டவரே நான் யாக்கோபு ஆண்டவரே, நான் ஏமாத்தினவன்பா, எங்க அப்பாவை ஏமாத்தினவன், எங்க அண்ணனை ஏமாத்தினவன். நீங்க உங்களை சொல்லும் போது அவர் தொடுவார். நீங்க உங்களை சொல்லுங்க அவர்கிட்ட. எரேமியா சொன்னா, அப்பா எனக்கு பேசவே தெரியாது, நான் சிறு பிள்ளை. ஆண்டவர் சொன்ன, நீ அப்படி சொல்லாதடா, இங்க பார், நீ உன்னை சொல்லு, உன் பலவீனத்தை சொல்லு, உன் குறைய சொல்லு. நீ சொல்லும் போதே தொற்றுவார். நீ சொல்லும் போதே தொற்றுவார். நீ உன்னை சொல்லும் போதே அவருடைய கரம் உன்னை தொடும். அவர் தொட்டுட்டார்னா அந்த இடத்துல கர்த்தருடைய வார்த்தை வைக்கப்படுகிறது. அவர் தொட்டுட்டார்னா தொடும் என் நாவினையே உம் புகழ் பாட வேண்டும் இயேசு. என தொடுங்க, தொடுங்க ஆண்டவரே, தொடுமென் ஆண்டவரே, தொடுமென் ஆண்டவரே, எங்களை தொடுங்கப்பா. Glory, இயேசுவே உம்மை போல என்னை மாற்று, என்னை மாற்று, என்னை தொடுங்க. ஆண்டவரே, என் லைஃப்ல எல்லா இடத்துலயும் வசனம் இருக்கணும். என் வாழ்க்கையில என் கண்ணுல வார்த்தை இருக்கணும், என் வாயில வார்த்தை இருக்கணும், என் காதுல வார்த்தை இருக்கணும், என் இருதயத்துல வார்த்தை இருக்கணும், என் கரங்கள்ல வார்த்தை இருக்கணும், என் கால்கள்ல வார்த்தை இருக்கணும், என் வாழ்க்கைய வார்த்தையாகணும். தொடுங்க, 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 தொட்டு வைங்கப்பா, தொட்டு வைங்க. நீ தொடும் பொழுது உடைய வார்த்தையை வைக்கிற இடமாய் தகுதிப்படுகிறதப்பா. ஆமென், ஆமென், ஆமென். ஆண்டவர் தொட்டுட்டார்னா, ஆண்டவர் தொட்டுட்டார்னா அதுதான் உன் தகுதி. இந்த வசனம் வைக்கிறதற்கு தகுதியான இடம் கர்த்தருடைய கரம் படுகிற இடம். இந்த வசனம் விதைக்கப்படுவதற்கு தகுதியான இடம் கர்த்தருடைய கரம் படுகிற இடம், கர்த்தருடைய கரம் படுகிற இடம். ஷரபல கரபாபா ரிமலமதரபா.
ஓ ஜீசஸ், ஓ நீங்க தொட்டா நான் தகுதியாயிருவேன். நீங்க தொடலைனா நான் தள்ளப்படுவதற்கு எதுவாயிருவேன். ஒரு வாட்டி தொட்டுருங்கப்பா, என்னை ஒரு விசை கூட தொடுங்கப்பா, என்னை தொடுவீராக, தொடுவீராக, தொடுவீராக.